தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நிலைய எல்லைக்குட்பட்ட புளியங்குடியில் பாம்பு கோயில் சந்தை போகும் மெயின் ரோட்டில் இருந்த விவசாய கிணத்தில் நாய்க்குட்டி ஒன்று தவறி விழுந்து விட்டதாக தகவல் வந்தது. உடனே வாசுதேவநல்லூர் குழுவினர் சென்று பார்த்தபோது கிணறு சுமார் 100 அடி ஆழமும் 60 அடி ஆழம் வரை தண்ணீரும் இருந்தது. கிணற்றில் படிக்கட்டுகள் சரியாக இல்லை. பின்னர் நீளமான கயிற்றில் சுருக்கு முடிச்சு போட்டு நாயை மேலே மீட்கிறதுக்காக முயற்சி செய்தோம். நாய்க்குட்டிகள் ரெண்டு கயிறு பக்கத்தில் சென்றவுடன் அதில் சிக்கவில்லை. மேலே இருக்கும் வீரர்களுக்கும் நாய்க்குட்டி சரியாக தென்படவில்லை. பின்னர் வீரர் ஒருவர் கயிறு மூலமாக கிணற்றில் இறங்கி நாய்க்குட்டி இரண்டுக்கும் முதுகு பகுதியில் கயிறை கட்டி அதை பத்திரமாக மேலே மீட்டார். கிணத்தில் படிகள் சரிவர இல்லாவிட்டாலும் நாய்க்குட்டிகள் ரெண்டும் படியில் ஒரு ஓரமாக நின்று கொண்டு இருந்தது. நல்ல சமதளமான பரப்பில் நின்று கொண்டு இருந்தது. நாயை மேலே மீட்டவுடன் அதன் உரிமையாளர் வசம் நாய்க்குட்டிகளை ஒப்படைத்துவிட்டு வாசுதேவநல்லூர் குழுவினர் அங்கிருந்து சென்றார்கள்.